Bloody sweet.
உருளைக்கிழங்கு பால் பண்ணி பார்க்கலாம்.
This is potato.
Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பார்த்தீங்கன்னா எதுனா ஸ்நாக்ஸ் போண்டா அதை மாதிரி எதனா சாப்பிடணும் போல ஒரு ஃபீலு. அதனால என்ன பண்ணலாம்னு ரொம்ப யோசிச்சேன். ஆற்றுல பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இருந்தது. சரி உருளைக்கிழங்கு பால் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம் வாங்க.
நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன். ஆலு கோபி, சில்லி gobi.
தேவையான பொருட்கள், நான் வந்து உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு இதை மாதிரி வச்சிருக்கேன். கடல மாவு இந்த சின்ன கப்பில் அரை கப்பு வச்சிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் வச்சிருக்கேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இது வந்து ஒரு குழு கரண்டியில 1, சின்ன குழு கரண்டியில 1 அரிசி மாவு. வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த கடல மாவு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அரிசி மாவு, மஞ்சத்தூள், வெங்காயம், மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதை அப்படியே பிசைந்துக்குங்க. இது வந்து பொகடா மாவு மாதிரி பிசைந்துட்டோம்.
This is potato.
இதை வந்து இது மாதிரி கட் பண்ணுங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு நான் எண்ணெய் ஏற்கனவே வச்சிருந்தேன், அந்த எண்ணெயில போடுங்க. நல்லா கோல்டன் கலராக ஆகணும். திருப்பி விடுங்க. இது நல்லா கலரான பிறகு எடுக்கலாம். நல்லா கலராக எடுத்து இதை எடுத்து வச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது வந்து வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால ஈஸியாக இருந்தது, சீக்கிரமாகவும் முடிகிற டிஷ்ஷு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.